Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சாட்டர்டே நம்ம தல தோனி தலைமையிலான சிஎஸ்கே டீமும் பிரீத்தி சிந்தாவின் கிங்ஸ் லெவல் பஞ்சாப் டீமும் ஃபைட் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச்ல மொட்டை வெயில தாங்க முடியாதுப்பான்னு சொல்லிட்டு நம்ம தல தோனி பேட்டிங்கை தேர்வு செய்தார். பின்னர் சிஎஸ்கே அணியில் சூப்பர் மெர்சலான சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க friends. Faf du Plessis, Thiruvalluvar Singh, New Zealand new bowler God அணியில் கம்பேக் பண்ணியுள்ளனர். பின்னர் CSK opener batsman Faf du Plessis மற்றும் ஷேன் வாட்சன் செம்ம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார்கள் என்றுதான் சொல்லணும். சிக்ஸும் ஃபோருமா ரைட் லெப்ட்னு பஞ்சாப் பவுலர்களை அடிச்சு கம்ப்ளீட்டா நாக் அவுட் பண்ணினார்கள் என்றுதான் சொல்லணும். ஆனாலும் ஆலப்புறான் தமிழன் அஸ்வின் அடுத்தடுத்து டப்பு டிப்பு டப்பு டிப்புன்னு 3 விக்கெட்டை எடுத்து அசத்தினார். Shane Watson, Faf du Plessis, சின்னத்தல ரெய்னா டப்பு டிப்பு டப்பு டிப்புன்னு விக்கெட்டை இழந்து சடனா பவுலியன் திரும்பினார். நம்ம அஸ்வினின் செம்ம மாஸ் பந்து வீச்சு மூலம் சிஎஸ்கே ரன் ரேட் அப்படியே டவுன் ஆனது. ஒரு சமயத்தில் நம்ம சிஎஸ்கே 140 ரன்னாவது அடிப்பாங்களான்னு என்று ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. ஆனாலும் அடுத்து களமிறங்கிய CSK one man one army Lion Kings நம்ம தல தோனி. சும்மா சென்னை லோக்கல் கிரவுண்டில் ரசிகர்கள் ஆரவாரத்தில் லயன்ஸ் போல் கிங்காக களமிறங்கினார் நம்ம தல தோனி. ஆரம்பத்தில் டுச்சுக்கு டுச்சுக்குன்னு பிளே பண்ணினாலும் டாம் கரன் வீசிய 19வது ஓவரில் ஒரு சிக்ஸர் 2 பவுண்டரி அடித்து செம்ம மாஸ் பண்ணினார் நம்ம தல தோனி. நம்ம தல அடிச்ச அடியில் பிரீத்தி சிந்தாவிற்கு குப்புன்னு வேர்த்திச்சு என்றுதான் சொல்லணும். அந்த அளவிற்கு நம்ம தல தோனி எலக்ட்ரிக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார் என்றுதான் சொல்லணும். இதன் மூலம் சிஎஸ்கே 20 ஓவரில் 160 ரன்னை ரீச் பண்ணினார். ஃபாப் டு பிளஸி 4 சிக்ஸ் 3 பவுண்டரி 54 ரன் எடுத்தார். நம்ம கிங் தல சரியான நேரத்தில் 4 பவுண்டரி ஒரு மெர்சல் சிக்ஸர் பறக்கவிட்டு 37 ரன் அடிச்சது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சொல்ல போனால் சென்னை பிச்சில் பிளே பண்ணுவது மிகப்பெரிய கடினம். அதை சரியாக புரிந்து கடைசி நேரத்தில் நம்ம தல தோனியின் பிரசன்ஸ் ஆஃப் பேட்டிங்கை பற்றி உங்க ஆப்ஷனை சக்கு சிக்கு சக்கு சிக்குன்னு தல தோனியின் பினிஷர் சிக்ஸ் வேகத்தில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.